இந்த வீடியோ பதிவில் வந்துட்டு 12 ராசிக்காரங்கள் எந்தெந்த மரங்களை நம்ம வளர்க்கும் பொழுது எப்படிப்பட்ட சிறப்பான ஒரு யோகத்தை கொடுக்கும் அப்படிங்கிறத பார்க்க இருக்கிறோம். ஸோ பொதுவாகவே வந்து இந்த மரம் வளர்த்தலை பற்றி எதனால் சிறப்பான ஒரு யோகம் தருது அப்படின்னா, அந்த காலத்தில் இருந்த முன்னோர்கள் ஆகட்டும், அவங்க வந்து மரத்தை வளர்த்து அதற்குண்டான ஒரு வழிபாட்டை செஞ்சு தான் வந்து அவங்களுக்கு ஒரு சிறப்பான ஒரு யோகம், ஒரு பலனாகட்டும், வாழ்க்கையில் முன்னேற்றங்கள் இது எல்லாமே வந்து கொடுத்துட்ருக்கு. ஒரு கன்று வைக்கிறீங்க அப்படின்னா கட்டாயம் அதுலேருந்து ஒரு வளர்ச்சி தான் நமக்கு வந்து தரும். ஸோ அதனால தான் வந்துட்டு வாழை மரம் எப்படி வாழை வாழையாக தழைத்து வளருதோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையிலையும் முன்னேற்றி கொண்டே போக வேண்டும், ஒரு முன்னேற்றம் அப்படிங்கிறது இருந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இந்த மரங்களை வளர்த்து அதன் மூலிமா நம்ம வந்து புண்ணியம் தேடிக்கிறதாகட்டும், அதன் வழியாக பலன் தேடிக்கிறதாகட்டும், இது எல்லாமே வந்து செஞ்சிட்ருக்கோம். இது வந்து ஒரு புதுசாக வந்த விஷயம் கிடையாது. முன்னோர்கள் வந்து வழி வழியாக வந்துட்டு அவங்களுக்கு உண்டான நட்சத்திரத்துக்குரிய மரங்களை வந்து நட்டு, ஸோ அந்த மரங்களை நட்டு அதன் வழியாக அவங்க பலன் பெற்ற வகையை பற்றி தான் இப்போ பார்க்க இருக்கிறோம். துலா ராசியில் இரண்டாவது நட்சத்திரமாக வரக்கூடிய swathi natchathiram. ஸோ யார் யாரெல்லாம் இந்த swathi நட்சத்திரத்தில் பிறந்திருக்கீங்களோ கட்டாயம் வந்து ஒன்று வெள்ளிக்கிழமையிலையோ அல்லது உங்களுடைய நட்சத்திர தினத்தன்று, swathi நட்சத்திர தினத்தன்றோ நீங்கள் நட்டு வைக்கக்கூடிய மரக்கன்று அப்படின்னு பார்த்தோன்னா மருத மரக்கன்று தான். ஸோ இந்த கன்று கிடைத்தா வந்து விட்டுறாதீங்க, உங்கள் வாழ்க்கையில் ஏற்றத்தை தரக்கூடிய விஷயம் இது. ஸோ யார் யாருக்கெல்லாம் வந்து வெளிநாடு போகணுன்ற ஆசை இருக்குது, அல்லது வெளிநாட்டு வேலைக்காக ரொம்ப வருஷமாக ட்ரை பண்ணுறீங்க, வெளிநாட்டிலேயே இருக்கக்கூடிய நபர்கள், ஒரு வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ஒரு முன்னேற்றம் இல்லை, வருமானம் ப்ரமோஷன்லாம் தடைபட்டுட்டே இருக்குது. ஸோ அல்லது வெளிநாடோட பிஸ்னஸ் பண்ணுறவங்க, எக்ஸ்போர்ட் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் செஞ்சு கொண்டு இருக்கிறவங்க, இவங்க எல்லாருமே சரி, இந்த நட்சத்திரம் யார் swathi நட்சத்திரத்தன்று பிறந்தீங்கன்னா கட்டாயம் மருத மர கன்றை வந்து நட்டு பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிஜமாகவே மாற்றத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். ஸோ இந்த பதிவில் வந்து ரொம்பவே ஒரு அருமையான தகவல் தான் பார்த்தோம். ஸோ 12 ராசிக்காரங்களுக்கும் சரி, எந்த மரக்கன்று நட்டால் நமக்கு எந்தெந்த ஒரு முறையான ஒரு பலன் கிடைக்கும், ஒரு முன்னேற்றம் கிடைக்கும், வாழ்க்கையில் மாற்றங்கள் கிடைக்கும், இது எல்லாமே வந்து ஒரு நிலையாக வந்து பார்த்துட்டோம். ஸோ அடுத்த ஆன்மீக பதிவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.